S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
மிதுன லக்னக்காரங்களுக்கு அடுத்த வர்ற குரு 2 வருஷமே ரொம்ப சூப்பராக. ஏன்னா சனி பார்க்குது.
கப்பல்ஸ்க்கு நடுவில் ஆர்கியூமெண்ட்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்.
ஏன் கபிள்ஸ் நடுவில் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருமா,
ஓகே
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா 7ஆம் இடம் தான் பார்ட்னர்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்
வெறும் குரு பார்த்ததுன்னா அது ஃப்ரூட்ஃபுல் ஆகிடும்.
ம் ஆஹா.
அங்கே சனியும் பார்க்குது. துலா லக்னத்துக்கு வந்து 9ல் குரு இருக்குது. இது அவங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான டைம். அது
ஓகே.
இந்த 3ஆம் இடம் பார்க்கும்போது சில பேர் ஃபோன் வாங்குவாங்க. சனி பார்த்துட்டு இருக்கு, அந்த ஃபோனை பத்திரமா பார்த்துக்குங்க. ஒரு ஒரு நம்மளை மீறி நம்ம வயசில் இருக்கிற மீறி ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் அமைப்பு வந்துடும் அவங்களுக்கு.
ம்
இந்த மாதிரி நபர்களை, இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை இவங்க பகச்சுப்பாங்களாம்.
ம்
ஒரு மாட மாளிகை பெருசாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னா பார்த்து வாங்குங்க.
ம் ம் ம்
இந்த சொன்ன இல்லையா, இந்த திடீர் அதிர்ஷ்டம்.
ம் திடீர். ஆ
இந்த திடீர் அதிர்ஷ்டம் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ப்ரொமோஷன் ஆயிருமா, திடீர்னு சம்பளம் உயர்வாயிடும் அவங்களுக்கு திடீர்னு.
ஓகே. ம் ம்
இது நான் உண்மையாலுமே பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேருக்கே நடந்தது.
ஓகே. ம்.
எப்படின்னா,
S7 Divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு வழிகாட்டி. அப்படி எத்தனையோ பேரோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர் ஜோதிடர் திரு ஜெயகாந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மிதுன லக்னம் சார், அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது?
மிதுன லக்னத்துக்கு வந்து குரு லக்னத்திலே இருக்கிறார்.
ம்
இந்த குரு வந்து இவங்களுக்கு 7க்கும் 10க்கும்.
ம்
இப்போது இவங்களுமே தொழில் பார்த்து பண்ணணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
ஓகே. ம்
ஏன்னா 10ஆம் இடத்துல இப்போ சனி இருக்குது.
ம்
இவங்களும் தொழில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசிச்சு பண்ணணும்.
ம்
அண்டு 7ஆம் அதிபதின்னு சொல்கிறது வந்து இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்ட்னர்ஸ்.
ஓ ஓகே.
பையனாக இருந்தால் அவங்க ஒய்ஃபு, அவங்க ஹஸ்பண்டு, பெண்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட்ஸ் வரும்.
ம். ஓகே. ம். ஹஸ்பண்ட்.
அதில் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் வருமா அது, ஏன்னா சனி பார்க்குது ஏன் கப்புள்ஸ் நடுவில் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருமா.
ஓகே. ம். கப்பல்ஸ்க்கு நடுவில் ஆர்கியூமெண்ட்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். ஓகே.
அதை கொஞ்சம் அவங்க ஃப்ளெக்சிபிளாக போயிட்டாங்க அப்படின்னா மிதுன லக்ன பேசி தீர்த்துக்கணும் அவங்க.
ஓகே. பேசி தீர்த்துக்கணும் எதுனாலும். ம்.
மிதுன லக்னக்காரங்களுக்கு அடுத்த வர்ற குரு 2 வருஷமே ரொம்ப சூப்பராக அவங்களுக்கு.
ஓகே. ம். ம்.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ ஏதாவது பண்ணாலும் பார்ட்னர்ஸ் கூட கொஞ்சம், இப்போ நம்ம பார்ட்னர் போட்டு அக்ரிமெண்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லையா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே. ம். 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 ஓகே.
ஏன்னா 7ஆம் இடம் தான் பார்ட்னர்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
வெறும் குரு பார்த்ததுன்னா அது ஃப்ரூட்ஃபுல் ஆகிடும்.
ம்.
அங்கே சனியும் பார்க்குது,
ஆஹா. ஓகே. ம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் நாள் கொஞ்சம் வருஷம் கூட தாங்காதுன்னு சொல்லுவாங்க.
ஓ. ஓகே.
அது அப்படியே அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே அப்படியே போய் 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 சண்டையாயிரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி பிளவுன்னு சொல்லுவாங்க.
சண்டே ஆகும். ம்.
அது அப்படியே போயிடும் அப்படிம்பாங்க.
ஓகே.
அது மட்டும் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இவங்க எந்த தெய்வங்களை வழிபடுறது நல்லா இருக்கும்?
வழிபடலாம். இவங்க வந்து ஸ்ரீதேவி மாரியம்மன் இருக்கும், இல்லைன்னா மாரியம்மன், கருமாரியம்மன் இருக்கும், அது இல்லை.
ஓ. ம். ம். முத்து மாரியம்மன் அப்படி இல்லையா?
யா சூப்பர்.
ஓகே.
ஸ்ரீதேவி மாரியம்மன், முத்து மாரியம்மன், இல்லை வெறும் மாரியம்மன்.
ம். ம். ஓகே.
இவங்களை இவங்க எப்போவுமே பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் லைஃப்.
ஓ, அருமை சார். அடுத்ததா துலாம் லக்னத்துக்கு எப்படி இருக்க போகுது சார் 2026?
சூப்பர். துலா லக்னத்துக்கு வந்து 9ல் குரு இருக்குது. இது அவங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான டைம். அது இந்த பாக்கியமெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சப்போஸ் அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா இப்போ அப்பாவோட ஏக்கம் அவங்களுக்கு பயங்கரமாக இருக்குமா இந்த சமயத்தில்.
ம். ஓ. ஓகே. ம்.
அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு அவங்களுக்கு தாட் நிறைய வர ஆரம்பிச்சிருமா அவங்களுக்கு.
ஓகே.
அப்பா இந்த வருஷம் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு ஒன்று இருக்குது இவங்களுக்கு.
ம். அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வருஷம். ம்.
துலா லக்னத்துக்கு 3ஆம் இடத்த குரு பார்க்கும்.
ஓகே. ம்.
இந்த 3ஆம் இடம் பார்க்கும்போது சில பேர் ஃபோன் வாங்குவாங்க.
ஓகே.
சரியா, சனி பார்த்துட்டு இருக்கு, அந்த ஃபோனை பத்திரமா பார்த்துக்குங்க. திடீர்னு கீழே போட்டு அது பிரேக் ஆகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் சொல்லுவோம்.
சல்லி சல்லியா நொறுங்கிருமா?
இல்லை வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
ஐயோ, ஃபோன் வாங்கலாம்னு நினச்சனே.
அதனால் அது மட்டும் அவங்க சேஃபாக பார்த்துக்கணும். பெரியவங்க நம்மளோட வயசு மூத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் வச்சு நடக்கட்டும், பேசணும்.
ம். பேசணும். ம்.
ஏன்னா ஒரு ஒரு நம்மளை மீறி நம்ம வயசில் இருக்கிற மீறி ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் அமைப்பு வந்துடும் அவங்களுக்கு.
ம்.
அவங்க ஏதாவது மனசில் நினச்சிட்டாங்க அப்படின்னா, இப்போ ரேண்டமாகவே யாரும் பெருசாக பெரியவங்களை, அதாவது அவங்க வயசுக்கு மூத்தவங்களை சொல்கிறேன், பெருசாக மதிக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம். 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 ஒரு மாதிரி உண்மைதான்.
அது கொஞ்சம் ஏன்னா இவங்களுக்கு இவங்க ஒரு ஒரு 40 வருவாங்க இல்லையா, அப்போது இவங்க பண்ணதெல்லாம் இவங்களுக்கு ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம். ரிட்டர்ன் ஆகும்.
இவங்க இங்கே பேசுகிறாங்க அப்படின்னா 40 வயசுக்கு ஒருத்தன் அடிச்சிருவான். நம்ம செஞ்சது தான் திருப்பி நடக்க போகுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது ஜோதிட நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லாதவங்களுக்கும் சரி.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
வினை அறுப்பான். தூய்மை பணியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் மரியாதையோடு நடத்துங்க.
ம். ஓகே.
அதுதான் காமனாகவே அது இப்படி அவங்கள மதித்து தான் நடத்தணும், மனிதர்களை மதித்து தான் இது பண்ணணும்.
ம். ஆமாம். ம்.
இவங்க ஒரு படி மேலே போய் இவங்க பண்ணணும்.
துலா லக்னம். ஓகே.
ஏன்னா சனிங்கிற ஒரு கிரகம் போய் டச் பண்ணிகிட்டு இருக்கு அந்த இடத்த. இந்த மாதிரி நபர்களை, இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை இவங்க பகச்சுப்பாங்களாம்.
ம்.
அது அவங்க ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும்.
ஓகே.
ஏன்னா அவங்களால அடுத்த வருஷம் இவங்களுக்கு ஒரு ஆதாயமே கிடைக்கும்.
ம்.
அது இந்த சமயத்தில் இது பேசி அது போயிடும், அது நம்ம கிடைக்காமே போயிடும்.
ஓகே. போயிடும், கிடைக்காம. ம்.
அதை கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும். அவங்க சனி ஏறி, அதனால தான் அந்த 3ஆம் இடத்தை பார்க்குறனால தான் அவங்கள அந்த மாதிரி நான் சொன்ன மரியாதையாக நடத்தணும் அப்படின்னு.
ஓகே. நடத்தணும்.
ஒரு மாட மாளிகை பெருசாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னா பார்த்து வாங்குங்க.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு பெரிய வில்லாஸ், பெரிய பெரிய ஒரு வீடு, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள்.
ம். வீடு. ம். ஓகே.
சனியோட பொசிஷன் வந்து சரியாக இல்லை.
ம்.
அதனால் அந்த வீட்டுக்கு உண்டான விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து கண்டிப்பாக பண்ணணும்.
ம். பார்த்து பண்ணணும். ஓகே.
இந்த துலா லக்னக்காரங்களுக்கு யாராவது கேட்ரிங் தொழில் இருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கு அவங்களுக்கு.
ம். ஓகே. இந்த வருஷம் நல்லா இருக்கும்.
கேட்ரிங் ஃபுட்டு சார்ந்த தொழில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஏன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் அது.
கேட்ரிங், ஹோட்டல். ஓகே. ம்.
அடுத்த 2 வருஷ காலமே சொல்கிறேன்.
ஓகே. ஓகே.
அவங்க நல்லபடியாகவே அடுத்த 2 வருஷமும் அவங்களுக்கு ரொம்ப அருமையான டைமாக இருக்குது.
ம்.
சனி அவங்களுக்கு ஃபேவராக இருக்குது, குருவும் அவங்களுக்கு ஃபேவராக இருக்குது.
ஃபேவராக இருக்குது. ஓகே.
அதனால் அவங்களுக்கு நல்லா.
நல்லாவே போகும் இந்த வருஷம். துலா லக்னக்காரங்க வந்து சிறப்பு வழிபாடு எந்த கடவுளுக்கு பண்ணணும் சார்?
ஜெகநாத பெருமாள்னு சொல்லி இருக்கார்.
ஓகே. ஓகே.
அவரை இவங்க வழிபாடு செஞ்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. அருமை.
வர எப்போவுமே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு.
ம். ஓகே சார், அருமை. இப்போது அடுத்த லக்னத்துக்கு போயிடலாம்.
விருச்சிகம்.
விருச்சிக லக்னம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் 2026?
விருச்சிக லக்னம் வந்து 8ல் குரு இருக்குது.
ம்.
இந்த சொன்னேன் இல்லையா, இந்த திடீர் அதிர்ஷ்டம்.
ம். திதி. ஆ.
இந்த திடீர் அதிர்ஷ்டம் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ப்ரொமோஷன் ஆயிருமா, திடீர்னு சம்பளம் உயர்வாயிடும் அவங்களுக்கு திடீர்னு.
ஓகே. ம். ம்.
இது நான் உண்மையாலுமே பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேருக்கே நடந்தது.
ஓகே. ம்.
எப்படின்னா பணம் இவங்ககிட்டேருந்து எப்படியாவது வருமா.
ஓகே.
எப்படி வரும்னா, இது உண்மையாலுமே நடந்தது.
ம்.
இப்போ ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு 5 லட்சம் வச்சுருக்குறாங்க. மச்சான் நீ ஒரு 2 லட்சம் வச்சுக்க, நீ வேறு ஏதாவது ரொட்டேட் பண்ணால் பண்ணிக்கோ,
ம்.
நான் இந்த 2 வச்சா நான் எதாவது செலவு பண்ணுறேன், நான் கேட்கும் போது கொடு, அந்த பணம் அப்படி வருமா இவங்களுக்கு.
ம். ஓ.
இதுதான் திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
திடீர் அதிர்ஷ்டம் ஒரு டேர்ம்ஸ், அது வேர்டு அது.
ஓகே. ஓகே. அதாவது விருச்சிக லக்னத்துக்கு வேற யாரோ இந்த வந்துச்சு ஒரு 2 லட்சம் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்களா? ஓகே ஓகே ஓகே.
யா, வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அது அவங்க இது காமன், தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம்.
பட் இந்த விருச்சிக லக்னக்காரங்க இந்த மாதிரி நடந்திருக்கு.
ஓ ஓகே.
திடீர்னு ப்ரொமோஷன்ஸ் ஆகுது, திடீர்னு பணம் வரவு வருது.
ம் ம்.
அண்டு இவங்களுக்கு எப்படிலாம் பணம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னா, கோல்டு வைக்கிறது வச்சு பணம் வர்றது கூட வாய்ப்பு இருக்கான்.
வாய்ப்பு இருக்கு. ஓகே.
அண்ட் இப்போ வேறு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க இல்லையா, இப்போ இதுலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கும் அவங்க போக முடியும்.
ம் ம்.
அடுத்த கம்பெனிஸுக்கு எங்கே போனாங்கன்னா அக்ரிமெண்ட்டு போட்டு அவங்களுக்கு சம்பளம் தருவாங்க.
ஓகே.
நீ பாண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஒரு வருஷம், இந்த 2 வருஷம் இந்த கம்பெனியில் நீ வேலை பண்ண, நான் உனக்கு இவ்வளோ சேலரி தரேன், ஒரு ஹைக் இருக்குமா அவங்களுக்கு.
ம் ம் ம். ஓகே ஓகே. ம்.
அதனால் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த மே வரையும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. மே இல்லை, அடுத்த 2 இயர்ஸுமே அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது.
சூப்பர். நல்லா தான் இருக்கு.
அவங்களுக்கு
ஆனால் இந்த மேக்குள்ளே வந்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்.
வாய்ப்பு இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது.
ஓகே Okay
depends on individual horoscope. இது காமன், நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது அவங்களுக்கு.
ஓகே. ம்.
அண்ட் இவங்களும் இந்த வீடு சம்மந்தமான விஷயங்கள் இவங்க வாங்குறதுக்கு, லேண்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே.
லேண்ட் சேல் பண்ணுறாங்க இல்லையா, ஏதோ ஒன்று காரை சேல் பண்ணுவாங்க, வீடை சேல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சான்சஸ் இவங்களுக்கு இருக்குது.
ம் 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 ம். ஓகே ஓகே.
இவங்களுக்கு
இவங்களுக்கான சிறப்பு வழிபாடு?
வழிபா விருச்சிக லக்னத்துக்கு வந்து இவங்களுக்குமே கிட்டத்தட்ட மகாலட்சுமி வந்துடுவாங்க.
ஓகே.
இந்த மகாலட்சுமி வழிபாடு இவங்க எப்போவுமே அதை தொடர்ந்து அவங்க கோயிலுக்கோ இல்லை வீட்டில் பூஜையோ ஏதாவது இல்லை மந்திரமோ ஏதாவது அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் எப்பயுமே.
ம் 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 ம். ஓகே. அருமை சார். அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 2026 எப்படி இருக்கும்?
தனுசு லக்னத்துக்கு 7ல் குரு இருக்குது.
ஓகே.
இந்த மேரேஜ் ப்ரொபோசல்ஸ் இருக்கு இல்லையா, இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த தடவை, இந்த மே வரையும்.
ம் ம் ம்
இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அந்த 7ஆம் இடம் சரியாக இருந்தால் இந்த தடவை இந்த மேக்குள்ளே உங்களுக்கு சான்சஸ் இருக்குது அவங்களுக்கு.
ம் ம்
இவங்களுக்கு 4ஆம் லக்னமும் 4ஆம் அதிபதி போய் 7ல் நிற்கிது.
ம்
இவங்க இந்த வருஷம் தாட் எப்படி இருக்குன்னா விஸ்தாரமாக இருக்குமா அவங்களோட தாட்.
ம். ஓகே. ம்
படிக்கிறவங்களுக்கு நான் பெரிய படிப்பாக படிக்க போகிறேன் அப்படின்னு தாட் ஓப்பன் ஆகுமா.
ம் ம். வாங்கினா பெரிய வீடு தான் வாங்குவேன், போனால் பெரிய வேலைக்கு தான் போவேன்.
யா பெரிய வேலைக்கு தான் போகணும், பெரிய இடத்துக்கு தான் நம்ம போகணும்.
ஓகே.
அதே மாதிரி கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க எனக்கு பெரிய இடமா வரணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பயங்கரமாக க்ரியேட் ஆக நேரம் அவங்களுக்கு இது.
ம் ம் ஓகே ஓகே
வாங்கினாலும் சின்ன காரெலாம் வாங்க மாட்டாங்களாம், பெரிய காராக தான், திங்க் பிக் தான் அவங்களுக்கு.
ம் திங்க் பிக் தான். ஓகே.
இப்போ இருக்கிற அவங்க தாட் அப்படி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம் ஓகே.
இந்த வாகன சம்பந்தமான படிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா,
ம் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கா?
ஆட்டோமொபைல் இன்ஜினியருக்கு சூப்பரான காலம் அது.
ஓ.
இவங்களுக்கு இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு அதில் தொழிலில் இருந்தாங்க அப்படின்னா இவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு இந்த மேக்குள்ளே வாய்ப்பு இருக்குது.
ம்
இல்லை அடுத்த 2026 அவங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
செகண்ட் ஹாஃபில். ஓகே ஓகே. ம்
சப்போஸ் சில பேர் வந்து நான் தனியாக வந்து அந்த என்ன சொல்லுவாங்க மெக்கானிக் ஷாப், அது கைண்ட் ஆஃப் பெருசாக ஷோரூம்ஸு அண்டு சில பேர் இந்த கார் ஷோரூம்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணணும், ஏஜென்சி எடுத்து ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணணும், இப்படிலாம் எடுத்து பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ஐடியா வந்துடுமா.
ம் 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 ஷோரூம்லாம். ஓகே. ம் ஆ ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணுவாங்க. ஓகே ஓகே ஓகே
இதெல்லாம் பணம் இருக்கிறவங்க கன்ஃபார்மாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
பண்ணக்கூடிய காலம் இந்த 2026.
26. ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ எதாக இருந்தாலும் எல்லாமே ஜென்ரலாகவே எல்லாமே கவனமாக பண்ணட்டும்.
ம் கவனமாக தான் பண்ணணும்.
பட் இந்த லக்னத்தில் ஏன்னா சனி 4ல் நிற்கிது, வாகன இடத்துல நிற்கிது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணாங்கன்னா இவங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே. ம்
வரும் 2026 27மே நல்லா தான் இருக்குது இவங்களுக்கு.
சூப்பராகவே இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அடுத்த 2 குருவுமே அவங்களுக்கு பயிற்சி 26 May and 27 May ரெண்டுமே அவங்களுக்கு நல்லா இருக்குது இவங்களுக்கு.
ம் ம் ஓகே ஓகே. அருமை சார். இவங்களுக்கான தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபடணும்?
இவங்க ஒரே ஒரு தெய்வம் தான், சுப்பிரமணியர்.
ம் முருகர்.
கிடையாது, சுப்பிரமணியர் அதான்.
முருகர் கிடையாது. ஓகே, Subramaniar. Okay okay
Murugan அப்படியே அப்படியே கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கலாம்.
ஓகே
சுப்பிரமணியர்னு எழுதியிருக்கோம் கோயில்.
ஓகே. ம்
அந்த கோயில் இவங்க வழிபாடு செஞ்சுட்டே வந்தாங்கன்னா அது அவங்களுக்கே தெரியும் அந்த சுப்பிரமணியர் எந்த அளவுக்கு கூடயே இருக்கிறாருன்னு அவங்களுக்கு.
ஓகே ஓகே.